இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட போது, அட பாவிங்களா, இந்த நாட்டில் பாட்டிமாருக்கு கூட பாதுகாப்பு இல்லையா அப்படிங்கிற நிலைமை தாங்க ஒரு கேள்வி தாங்க எழும்புது. அவ்வளோ ஆத்திரமும் ஒரு ரௌத்திரமும் வருது அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஸோ இங்கே ஒரு எண்பத்தெட்டு வயது பாட்டியை நடு ரோட்டில் வச்சு கதற கதற பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்திருக்கான் ஒரு பதினெட்டு வயது இளைஞன். இந்த சம்பவம் வேற எங்கேயும் நடக்கலைங்க, நம்ம சென்னையில் தான் நடந்திருக்குங்க. ஸோ இந்த சம்பவத்தோட முழு குற்றப்பின்னணி என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. எண்பத்தெட்டு வயது மூதாட்டியை பதினெட்டு வயது இளைஞர் ஒருத்தன் ரோட்டில் பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் அந்த பகுதியில் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. சென்னை எண்ணூர் பகுதியில் எண்பத்தெட்டு வயது பொன்னி அப்படிங்கிற மூதாட்டி ஆதரவற்ற நிலையில இருந்திருக்காங்க. அவங்களுக்கு அந்த பகுதியில் உள்ள மக்கள் உணவு கொடுத்து உதவி செய்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில கடந்த இருபத்தைந்தாம் தேதி சாலை ஓரத்தில் இந்த மூதாட்டி உயிரிழந்ததை கண்டு அந்த பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. இது குறித்து காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில காவல்துறையினரும் வராங்க. வந்து அந்த மூதாட்டியோட உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கிறாங்க. பிரேத பரிசோதனை அறிக்கையில தான் அந்த மூதாட்டி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு அதுக்கப்புறமா இறந்தது அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. இதனை அடுத்து அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை காவல்துறையினர் ஆய்வு செய்கிறாங்க. அப்படி ஆய்வு செய்த போது பதினெட்டு வயது வாலிபர் ஒருத்தர் அந்த மூதாட்டியை பலவந்தமாக ரோட்லேயே பாலியல் பலாத்காரம் செய்தது தெரிய வந்திருக்கு. இதையடுத்து அந்த சிறுவன் கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்படுதுங்க. எண்பத்தெட்டு வயது மூதாட்டியை பதினெட்டு வயது வாலிபர் பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குங்க. அந்த பகுதியில் மட்டும் இல்லைங்க, இந்த விஷயத்தை கேட்குற எல்லாருக்குமே இது ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்காக தான் இருக்குங்க. ஒரு எண்பத்தெட்டு வயது பாட்டிக்கே பாதுகாப்பு இல்லைன்னா பச்சை குழந்தைகளையும் இளம் பெண்களையோட பாதுகாப்பு என்னங்க இருக்குது? ஸோ இதுக்கெல்லாம் அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி பாலியல் பலாத்காரங்கள், குற்ற செயல்களில், பாலியல் அத்துமீறல்களில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு தயவு செய்து மேலை நாடுகளில் கொடுக்க போ மாதிரி கடுமையான தண்டனை கொடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து இது மாதிரியான குற்றங்கள் நடக்காமல் இருக்கும். நம்ம நாட்டில் இது மாதிரியான குற்றங்கள் எல்லாமே இப்போ அதிகரிச்சுட்டு வந்துட்டுருக்கு. இந்த குற்றங்கள்லாம் நடக்காமல் இருக்கணும்னா எந்த மாதிரியான சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. மேலும் குற்றங்கள் சம்மந்தமான, கிரைம் சம்மந்தமான பல்வேறு விஷயங்களை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.